லோ பட்ஜெட்ல சார் வண்டி வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசாதமா இருக்கும். லோ பட்ஜெட்ல புட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். உள்ள செட்டப்பு, ஜென்ரேட்டரு, வண்டி எல்லாம் சேர்த்து வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெறும் ரெண்டு தொண்ணூறு கொடுத்துடலாம். மூணு ரூபா மார்க்கெட்டு, நான் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபது தான் கேட்குறேன். கரண்ட்லேயே அவள் தான் கேட்குறேன். டாடா சூப்பர் ஏசி நம்ப மாட்டீங்க, வெறும் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்துக்கு கொடுத்துடலாம். தொட்டி, பாடி, இன்டீரியர் எல்லாம் மணி மாரி இருக்கும். சார் நான் காய்கறி விற்க போறேன், நான் தண்ணி கேன் ஏற்ற போறேன், எனக்கு டீசல் போட்டு என்னால் முன்னேற முடியல, அதனால எனக்கு ஒரு அபே வண்டி இருந்ததுன்னா உங்களுக்கு மைலேஜ் நல்லா வரும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். சரவணா காசு வந்து சரவணன் பேசுகிறேன். இவி பைக்கு வெறும் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியை சென்னை ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம். சார் இது வெறும் ஆயிரம் ரூபா கொடுத்தா நீ வண்டி கொடுத்துருவீங்களா?
ஆ கண்டிப்பாக சார்.
சார் நாங்கள் வந்து ஆயிரம் ரூபா எடுத்துகிட்டு வந்தோடனே பத்தாயிரம் கட்டு, ஒரு லட்சம் கட்டு அப்படின்னு சொல்லுவீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக அப்படி இருக்காது. ஸோ வந்து பேஸ்ட் ஆன் வந்து பார்த்தீங்கன்னா சிபில் ஸ்கோரை பேஸ் பண்ணி இருக்கும்.
ஆ Okay sir.
So customer அவங்களோட சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நம்மளுக்கு தௌசண்ட் ருபீஸ் இல்லை ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயும் கொடுத்துட்ருக்கோம்.
சார் நான் சப்போஸ் கஸ்டமர் மைனஸ் ஒன்று அவங்க லோன் பண்ணுவீங்களா?
பண்ணி தருவோம் சார்.
தௌசண்ட் ருபீஸில் பண்ணி தருவீங்க.
இதான் பண்ணி தருவோம் சார்.
தௌசண்ட் ருபீஸ் எடுத்துகிட்டு வந்தோடனே எனக்கு ஃபைவ் தௌசண்ட் ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டுங்க, டென் தௌசண்ட் கட்டுங்க அப்படி ஏதாவது சொல்லுவீங்களா?
ம் சார் கண்டிப்பாக ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராசஸிங் ஃபீஸ் இருக்கும். ஸோ இல்லாமல் எந்த ஒரு ஃபினான்ஸுமே பண்ண மாட்டாங்க.
சரி ஓகே சார். சரி ஓகே சார்.
ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு எயிட் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும். இங்கே த்ரீ தௌசண்ட்குள்ளேயே முடிஞ்சிடும் ப்ராசஸிங் ஃபீஸுமே.
இல்லை சார், எனக்கு தௌசண்ட் ருபீஸில் இந்த வண்டி பண்ணி தர முடியுமா?
ஆ கண்டிப்பாக பண்ணி தருவோம் சார்.
என்னோட கஸ்டமர் நீங்கள் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் இல்லை, என்னோட சரவணா காசு Vannam Media சேனலுக்காக வெறும் தௌசண்ட் ருபீஸ் எடுத்துகிட்டு வராங்க. இந்த வண்டி உங்களால் முடியுமா?
சார் நீங்கள் வாங்க, தௌசண்ட் ருபீஸ் இல்லை ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே நாங்கள் பண்ணி தருவோம்.
ஜீரோ டவுனில் பண்ணி தரீங்க.
கண்டிப்பாக.
ஆதார் கார்டு, பேன் கார்டு உங்களுக்கு அமிச்சுன்னா பண்ணி தருவீங்க.
ம் கண்டிப்பாக.
சரி ஓகே. இவி பைக்கு எவ்வளோ இருக்குது, நான் ஏன் because வாங்கணும், உங்களோட சிறப்பு என்ன?
ஸோ மெயின் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஈவியில் எல்எஃப்பி பேட்டரி நம்மளுது பிகாஸை பொறுத்த வரைக்கும்.
சரி சார்.
ஸோ பேட்டரியுமே ரிமூவபிள் பேட்டரி. நீங்கள் வெளியே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் பேட்டரி இருக்காது.
ஓகே ஓகே
ஸோ பிகாஸை பொறுத்த வரைக்கும் removable battery and service support எப்பவுமே உங்களுக்கு இருக்கும்
சார். நான் ஒரு நூற்றி ஐம்பது கிலோ இருப்பேன், நான் ஓட்டினா இந்த வண்டி தாக்குமா?
சார். தாராளமாக தாங்கும் சார். அப் டு நம்மளுக்கு த்ரீ ஹண்ட்ரட் கிலோ கேஜி வரைக்கும் தாங்கும்.
ஓகே சார். இது வாரண்டி எப்படி? எந்த ரிப்பேராக இருந்தாலும் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா?
ஸோ லோ வேரியண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு up to three years thirty thousand kilometre வரைக்கும் வாரண்டி கொடுக்குறோம். ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு மட்டும் தான் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் கொடுப்பாங்க.
ஓகே சார், புரியுது புரியுது.
நம்ம பேட்டரி, சார்ஜர், மோட்டார், கண்ட்ரோலர் நாலுத்துக்குமே கொடுக்குறோம்.
இப்போ ஏதாவது ரிப்பேர் வந்துச்சுன்னா, ஏதோ ஃபால்ட்டுனா சார் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படிலாம் சொல்ல மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் புதுசு போட்டு பண்ணி கொடுத்துருவீங்க.
நீங்கள் எப்போ வந்தாலும் எங்களோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும் சார்.
சப்போர்ட் இல்லை சார், வண்டி ரெடி பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
ரெடி பண்ணுறேன்னு சொன்ன சப்போர்ட் இருக்காது, வண்டி ரெடி பண்ணி கொடுக்கணும்.
இல்லை பண்ணி கொடுப்போம் சார், பண்ணி கொடுப்போம்
அதுதான். எவ்வளோ நாளைக்கு சார்? ஒரு மூணு வருஷத்துக்கு கேரண்டி கொடுப்பீங்களா?
சார். வாரண்டி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
தேர்ட்டி தௌசண்ட்க்கு எந்த ரிப்பேராக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் ஃபுல் ரிப்பேர் எதுவாக இருந்தாலும் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம் கண்டிப்பாக சார்
எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாமல் பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணி கொடுப்போம்.
வெறும் தௌசண்ட் ருபீஸ் வண்டி பண்ணி கொடுப்பீங்க.
ஸோ வாரண்டி எதெல்லாம் கிளைம் ஆகுதோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி
இந்த வண்டியோட விலை என்ன, இல்லை எங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க? சரவணா காசு வரைக்கும் என்ன கொடுக்குறோம்?
ஸோ இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் நம்மளுக்கு one lakh twenty eight thousand வருது.
ஒன் எயிட்டி எயிட். சரி, சரவணா காசுல இருக்கு, நீங்கள் என்ன டிஸ்கவுண்ட் தரீங்க?
ஸோ இப்போ பெஸ்ட் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டுவெல் தௌசண்ட் போயிட்டுருக்கு. உங்கள்லேருந்து வந்தால் நாங்கள் ஒன் லேக் டென் தௌசண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஒன் லேக் டென் தௌசண்ட் பண்ணி தரீங்க.
கண்டிப்பாக ஆமாம், பண்ணி தரோம் சார்.
லோன் வெறும் தௌசண்ட் ருபீஸில் பண்ணி தரீங்க. ஓகே சார். கஸ்டமர் சிபில் எல்லாம் இருந்தால் ஃபுல் லோன்லேயே பண்ணி தரீங்க.
சார் கண்டிப்பாக சார்.
ஓகே சார். ஓகே சார், நம்ம அடுத்த வண்டி பார்ப்போம்.
கண்டிப்பாக சார், thank you.
இந்த வாகனம் என்ன விலை சார்?
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன் ரோட் வந்து one lakh thirty nine thousand வருது.
One lakh thirty nine thousand வருது.
Thirty nine thousand.
சரி சார், நம்ம சரவணா கார்ஸுக்கு என்ன ரேட்டு தரீங்க?
ஸோ ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்டில் பண்ணி கொடுக்குறோம்.
ஒன் லேக் டுவெண்ட்டி தரீங்க. இதுக்கு லோன் எவ்வளோ சார் பண்ணலாம்? இது
ஸோ லோன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேஸ்ட் ஆன் சிபிலை பொறுத்து இருக்கும் சார். டவுன் பேமெண்ட் நம்மளுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் தௌசண்ட் ருபீஸ்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே சார், வெறும் தௌசண்ட் ருபீஸ் இருந்தால் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பாக சார், எடுத்துகிட்டு போகலாம்.
நான் தௌசண்ட் எடுத்துட்டு வந்து பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி கேட்க மாட்டேங்க.
இல்லை சார், அப்படிலாம் இருக்காது.
சரி, இதோட உங்களோட ப்ளஸ் என்ன? மற்ற எவ்வளோ இ பைக் இருக்கு, நான் உங்கள்கிட்ட பிகாஸ்ல எதுக்கு வண்டி வாங்கணும், பிகாஸோட சிறப்பு என்ன சொல்லுங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா மெயின் ரிமூவபிள் பேட்டரி நம்மளுக்கு.
Super super.
So battery remove பண்ணியுமே charge பண்ணிக்கலாம், டேரெக்டாகவும் பண்ணிக்கலாம், ரெண்டு ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ சிம்பிள் வாரண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேட்டரி, சார்ஜர், மோட்டார், கண்ட்ரோலர் நாலுத்துக்குமே மூணு வருஷம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்குறோம்.
கேரண்டி எப்படி சார்? வாரண்டி எப்படி? சப்போஸ் ஃபால்ட்டு வந்துச்சுன்னா நான் இது பண்ண மாட்டேன், இந்த சார்ஜஸ் கட்டுங்க, அந்த சார்ஜஸ் கட்டுங்க, எதனா சொல்லுவீங்களா?
இல்லை, அப்படியே தான் இருக்காது சார். நம்ம எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஃப்ரீயாக நீங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவீங்க. Okay sir. Next
Okay sir, thank you.
low பட்ஜெட்டில் டாடா ஏஸ் வேணும்னு கேட்குறீங்க. டாடா ஏஸ் எங்கேயுமே இல்லை. நம்ம கிட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வெறும் ரெண்டு எழுபது கொடுத்துலாம். வண்ண வினைகளுக்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நம்ம கிட்ட எந்த வண்டி வாங்கினாலும் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ட்ரையல் இருக்குது. டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி பண்ணிக்கிறேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி நீங்கள் அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி பாருங்க, டயர்லாம் புது டயரு, பாடி வந்து பைப் பாடி, பண்ருட்டி சைடு பைப் பாடி வேணும், பைப் வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. பைப் பாடி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்ணம் நேலுக்காக சரவணா காசுல இந்த வண்டியை டாடா ஏஸ் சாதா வண்டி வேணும் சார், ஒரு ரெண்டரை ரெண்டு எழுபது பட்ஜெட்டில் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. லோ பட்ஜெட்ல ஃபுட் ட்ரக் வேணும் கேட்குறீங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், இன்ஜின் வேலை இப்போ தான் பார்த்துருக்காங்க. வெறும் ஒன்றரை லட்சத்துக்கு வண்டி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்ல வண்டி வேணும்னு இந்த வண்டி வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. உள்ள ஒரு சில திங்ஸ்லாம் இருக்கு, அலுமினிய டேபிள், ஒரு சில பொருளாக இருக்கு, ஜென்ரேட்டர் ஒன்று இருக்கு. அது ஓடுதா ஓடலன்னு எனக்கு தெரியல. ஜென்ரேட்டர் இருக்கு, உள்ள டேபிள் இருக்கு, உள்ள செட்டிங்கு எல்லாமே இருக்கு. டாடா ஏஸ் கூண்டு வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, உள்ள செட்டப்பு, ஜென்ரேட்டரு, வண்டி எல்லாம் சேர்த்து வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டணுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் தவிர உங்களுக்கு என்ன பண்ண பண்ணித்தரேன். லோ பட்ஜெட்டில் ஃபுட் ட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வெறும் ஒன்றரை லட்சத்துக்கு ஒரு ஜென்ரேட்டர் வண்டி ஒன்று இருக்குது. ஜென்ரேட்டரை சேர்த்து இந்த வண்டியோட கொடுத்துட்றோம்.
மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. டாடா ஏசி வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. யாருமே நம்ப மாட்டீங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு பத்து நாள் முடியுது. இருக்கிற கண்டிஷன்ல யாருமே நம்ப மாட்டீங்க. வெறும் ரெண்டு தொண்ணூறு குத்தலாம். புது பாடி கட்டி இருக்கு. வெறும் ரெண்டு தொண்ணூறுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இந்த வண்டி ஒரு மூணு லட்சம் லோன் பண்ணி கொடுத்தலாம். ரெண்டு தொண்ணூறுக்கு யாரும் நம்பவே மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் உங்களுக்கு இந்த வண்டி கொடுத்தலாம். இது வந்து பெட்ரோல் வண்டி. புட்ரக் வண்டி வேணுன்றவங்க, அதே மாதிரி லோ பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெறும் ரெண்டு தொண்ணூறு கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் வர என்ன வேணா பண்ணி தரேன் வந்து பாருங்க. மெகா எக்ஸல் ரெண்டு எண்பது ரெண்டு தொண்ணூறு விற்கிற வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் இல்லை. வெறும் ரெண்டு இருபது குத்தலாம். நம்ப மாட்டீங்க. நம்ப முடியாத வேலையில ரெண்டாயிரத்தி பதினெட்டு மெகா எக்ஸல் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் இல்லை, வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ஃபுட்ரக் வண்டி வேணுன்றவங்களுக்கு இது மாதிரி மெகா எக்ஸல் சூப்பர் ஏஸ்லாம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் வண்டி எப்படி இருக்கும் அப்படி இருக்கணும். ஃபுட்ரக் வண்டி வேணுன்றவங்க தயவு செஞ்சு பயப்பட பயப்படாதீங்க, தைரியமாக வாங்க. சொல்லும் போதே பட்டாசு வெடிக்குது பாருங்க. அந்த வேலையில தான் நாங்கள் வண்டி கொடுக்குறோம். வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். சார் எனக்கு காய்கறி வியாபாரம் பண்ணணும், லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும், ஃபுல் லோன் வேணுன்றாங்க. இந்த வண்டி வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மெகா எக்ஸல் ரெண்டு தொண்ணூறு ரெண்டு தொண்ணூறு மூணு ரூபா மார்க்கெட்டு. நான் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் தான் கேட்குறேன். கரண்ட்லேயே அவள் தான் கேட்குறேன். அதே மாதிரி வண்டி நீங்கள் வந்து பார்க்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், கேஷ் கொடுக்கணும், எத்தனை மூணுலாம் இல்லை. எந்த வாகனமாக இருந்தாலும் நல்லா இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்களே என்கிட்ட ஒரு வாகனம் விற்க வரீங்க, டெய்லியும் ஒரு லிட்டரு ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுறீங்க, வந்து என்கிட்ட சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. லோடு வச்சு பிரிட்ஜு ஏறுதா ஏறலைன்னா கூட வந்து என்கிட்ட சொல்ல மாட்டீங்க. விற்றுட்டு போதா பார்ப்பீங்க. இது மனிதனோட இயல்பு. நானாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பேன். உண்மையை சொல்லி யாரும் வண்டி விற்க மாட்டாங்க. வாங்கி நீங்கள் எதுவும் மாட்டிக்காதீங்க. வண்டி வந்து பாருங்கள், மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன அட்வான்ஸ் கொடுங்க, லோன் ஃபுல்லாக கூட பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கேஷ் கட்டுங்க, உங்களோட விருப்பம். வண்டியை நான் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். நூறு கிலோமீட்டரில் ஒரு வண்டியோட ஜாதகமே நமக்கு தெரிஞ்சிடும். எந்த ரிப்பேர் என்ன ஏன் நூறு கிலோமீட்டர் ஓட்டினா தெரிஞ்சிடும். எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி நீங்கள் அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன வர என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. அப்படியே எக்ஸ்ட்ரா எல்டி நம்ப மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெறும் ஒன்று தொண்ணூறு குத்தலாம். சரவணா காசுல வண்ணம் நேர்களுக்காக இந்த வண்டியை வெறும் ஒன்று தொண்ணூறு குத்தலாம். இது மாதிரி விஷயம் இது மாதிரிலாம் வந்து சரவணா காசு தான் நடக்கும். சார் நான் காய்கறி விற்க போறேன், நான் தண்ணி கேன் ஏற்ற போறேன், எனக்கு டீசல் போட்டு என்னால் முன்னேற முடியல, அதனால எனக்கு ஒரு அபே வண்டி இருந்ததுன்னா உங்களுக்கு மைலேஜ் நல்லா வரும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு வெறும் ஒன்று தொண்ணூறு குத்தலாம். எஃப்சி கரண்ட் இருக்கு வண்டி, வெறும் ஒன்று தொண்ணூறு குத்தலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னங்க அப்புறம் என்ன வேணா பண்ணி தரேன் வந்து பாருங்க. டாடா சூப்பர் ஏசி நம்ப மாட்டீங்க, வெறும் ஒரு லட்சத்தி ஆறுதாயிரத்துக்கு குத்தலாம். எஃப்சி இல்ல, இன்சூரன்ஸ் இல்ல, இருக்கிற கண்டிஷன்ல பதினாறு மாடல் வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு குத்தலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்தா எடுத்துங்க.
நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீ எழுபதாயிரம் வண்டி எடுத்தாலும் சரி, ஏழு லட்சத்து வண்டி எடுத்தாலும் சரி, டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க. ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தரோம். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி நீங்கள் அந்த வண்டி எடுத்துக்கலாம். வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். தொட்டி, பாடி, இன்டீரியர் எல்லாம் மணி மாரி இருக்கும். வந்து பாருங்க. நிறைய பேர் ஃபோனில் கேட்குறீங்க, சார் நல்லா இருக்குமா ஓடுமான்னு கேட்குறீங்க. ஒரு உண்மையான விஷயம், பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது அவ்வளோதானே தவிர நல்லா இருக்கான்னு நானும் உங்களா மாரி தான், எனக்கும் தெரியாது. ஒரு மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. சப்போஸ் மெக்கானிக் தெரியாத ஃபால்ட்டும் வண்டியில் இருக்கும். அவங்கவுங்க மெக்கானிக் அவசரமாக வராதுங்க, நல்லா இல்லாத வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடறாங்க, வாங்கி கஸ்டமர் மாட்டிக்கிறாங்க. அதனால் டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க, நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். ஏதாவது ரிப்பேருனா பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நானும் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, சார் நீங்கள் எனக்கு வண்டி எடுக்கிறீங்கன்னா ஒரு கேரண்டி மாதிரி கொடுங்க, வாரண்டி மாதிரி கொடுங்க. நான் கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் வந்து வெளியூர்லேருந்து வரீங்க. இப்போ இங்கேருந்து என்கிட்ட தென்காசிலேருந்து நிறைய பேர் வண்டி வராங்க, மாயவரத்துலேருந்து நிறைய கஸ்டமர் இருக்காங்க. தென்காசிலேருந்து வண்டி எடுத்துன்னு போயிட்டு திருப்பி தென்காசியில் ஃபால்ட்டுனா திருப்பி அங்கேருந்து நீங்கள் வந்துட்டு போகிறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆகும். அதனால நான் என்ன கேட்குறேன்னா, நல்ல பொருளை பார்த்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, நல்லா இல்லையா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. வெறும் ஒரு லட்சத்தி சூப்பர் ஏசி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. Sir eleven nought nine C N G வண்டி வேணுன்றாங்க. இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கும். ஓப்பன் பாடி வேணாலும் ஓப்பன் பாடி போட்டு கொடுத்தலாம், கூண்டு வேணாலும் கூண்டு போட்டு கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, சரண்டர் பண்ணி டியூஎன்ஓசி போட்டு உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இல்லைனாக்கா நீங்கள் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். சரவணா கார்ஸோட ஸ்பெஷலாக இதுதான். உங்களுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ட்ரையல் கொடுப்போம். நீ பெரிய வண்டியாக இருந்தாலும் சரி, சின்ன வண்டியாக இருந்தாலும் சரி, எந்த வண்டியாக இருந்தாலும் நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. ஏதாவது ரிப்பேர்னா பண்ணி எடுத்துங்க. பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். ஓப்பன் பாடி வேணாலும் ஓப்பன் பாடி போட்டு கொடுத்துலாம், கூண்டு வேணாலும் கூண்டு பண்ணி கொடுத்துலாம், லோன் வேணா கூட லோன் பண்ணி கொடுத்துலாம். பெரிய வண்டி வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வண்டி உங்களுக்கு உங்களுக்கு பண்ணித்தரேன். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க.